மழைக்காலம் தொடங்குவதையொட்டி ஆய்வு மேற்கொண்ட மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம். பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட நூற்று ஒன்பதாவது வார்டு சங்கராபுரம் பகுதியில் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் ஆய்வு நடைபெற்றது. இந்த ஆய்வின் போது மாநகராட்சி அதிகாரிகள், சுகாதாரத்துறை, மின்சார வாரியத்துறை, குடிநீர் வடிகால் வாரியத்துறை மற்றும் துப்புரவு பணியாளர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையன்று ஒவ்வொரு பகுதியாக ஆய்வு மேற்கொண்டு அப்பகுதி மக்கள் வைக்கின்ற கோரிக்கைகளை ஏற்று அவற்றை நிவர்த்தி செய்கின்ற வகையில் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் மாநகராட்சி அதிகாரியுடன் கலந்து கொண்டு அங்குள்ள பணிகளை மேற்கொள்வது குறித்து பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பேசிய மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் கூறும்போது, புதிய கட்டிடம் கட்டுபவர்கள் உரிய அனுமதி பெற்றிருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது சாலையில் ஜல்லி, மணல், செங்கல் கொட்டி வைத்து பொதுமக்களுக்கும் வாகனங்கள் செல்வதற்கும் இடையூறாக இருக்கக்கூடாது என்றும், மேலும் பழுதான இருசக்கர வாகனம், ஆட்டோ, தள்ளுவண்டி போன்றவை சாலை ஓரம் நிறுத்தி வைப்பது தவறு, அதனை அப்புறப்படுத்த மாநகராட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். குறிப்பாக மழைக்காலம் தொடங்குவதால் எந்தெந்த பகுதியில் மழைநீர் தேங்கும் அவற்றை அப்புறப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், குறிப்பாக துப்புரவு பணியாளர்கள் சாலையில் உள்ள குப்பைகளை உடனடியாக எடுக்க வேண்டும். மேலும் ஒரு சில இடங்களில் மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணி, குடிநீர் குழாய் அடைப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் அவற்றை விரைந்து முடிக்க வேண்டும் என கூறினார். இந்த ஆய்வின் போது மாநகராட்சி அதிகாரிகள், காங்கிரஸ் கட்சியின் பகுதி தலைவர் கராத்தே செல்வம், காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.